Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே 27ஆம் தேதியிலிருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஒடிசா அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இருக்குது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேற்கு வங்கம் அருகே கரையை கடக்கும். இதனால் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். அதாவது கனமழை, மிக கனமழை பெய்யும். தாழ்வான இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதே போல் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் மிக கனமழை பெய்யும். நீலகிரி, வால்பாறை, அவலாஞ்சி, கூடலூர் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்யும். குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சி பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். இந்த மழையானது மே 27ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை பெய்யும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இதே போல் ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாட்டில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். சில இடங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை, கனமழை பெய்யும். சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 4 மாதங்கள் கேரளாவில் சில நாட்கள் மழை தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பருவமழை தீவிரமாக இருக்கும்போது சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும்போது மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை, கனமழையும் பெய்யும். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாகும். இதனால் அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயரும். விவசாயிகள் வானிலையிலிருந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.